தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாள் புலர்ந்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு இந்த நாளை நாங்கள் ஆரம்பிப்போம். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக அமைய ஆண்டவர் உங்களுக்கு அருள் பாலிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனிதர்களான பிலிப்பு, யாக்கோப்பு ஆகியோருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றது. யார் இந்த பிலிப்பு, யார் இந்த யாக்கோப்பு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இருவருமே திருத்துதர்களாக இருக்கின்றார்கள். இயேசுவோடு வாழ்ந்தவர்கள், இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவை பற்றி பிடித்தவர்கள், இயேசுவை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அனுபவித்தவர்கள். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்பவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இறை அனுபவம், இறைவனை அனுபவித்து இறைவனோடு சேர்ந்து இறைவனோடு ஒன்றுபட்டு இறை அன்பிலும் இறை உறவிலும் நாங்கள் நிலைத்து வாழ நாங்கள் இறை அனுபவத்தோடு எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். பாருங்கள், ஆண்டவருடைய உள்ளத்தை பாருங்கள். எங்களுக்காக ஆண்டவராகிய கிறிஸ்து எதையும் செய்ய வல்லவராக இருக்கின்றார். எதையும் செய்ய எங்களுக்கு வல்லவராக இருக்கின்றார். புனித யாக்கோப்பு, புனித பிலிப்பு ஆகிய இருவருமே ஆண்டவரிடம் கேட்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவருக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக கையளித்தார்கள். என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி அழைத்த அந்த ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்து கிறிஸ்துவை அனுபவித்து கிறிஸ்துவுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கிறிஸ்துவுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையின் முழுமையை உணர்ந்து தங்களை கையளித்தார்கள். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் மேன்மை அடைய வேண்டும், உயர்ச்சி அடைய வேண்டும். எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை மேன்மை அடைய வேண்டுமாக இருந்தால், உயர்ச்சி அடைய வேண்டுமாக இருந்தால், நாங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்ற சீடத்துவத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும்.
நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையிலே பணிவு வேண்டும், தாழ்ச்சி வேண்டும், தியாகம் வேண்டும், அர்ப்பணிப்பு வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், ஒற்றுமை வேண்டும். நாங்கள் எவ்வளவுதான் உயர்ந்த அந்தஸ்தில் வாழ்ந்தாலும், பெரிய பெரிய பணி பொறுப்புகளில் இருந்தாலும், வேறு வேறு பல பல உயர்ந்த ஸ்தானத்திலே நாங்கள் இருந்தாலும், பெரிய பெரிய தலைமை பீடங்களில் நாங்கள் இருந்தாலும், எங்களுடைய பணி பொறுப்புகளிலே நாங்கள் மிகவும் மிகவும் கெட்டியாக இருந்தாலும், அங்கே பணிவும் வேண்டும், தாழ்மையும் வேண்டும், இறை சித்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையும் வேண்டும். ஒருவரை அமைதியிலும் ஒற்றுமையிலும் மகிழ்ச்சியிலும் வழிநடத்தக்கூடிய மனநிலையை எங்களுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே நிலையைத்தான் புனித பிலிப்பும் புனித யாக்கோப்பும் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் மூலமாக அனுபவித்தவர்கள். கிறிஸ்துவின் மூலமாக அனுபவித்தவர்கள். ஆண்டவன் இயேசு தன்னுடைய பணிவை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தியாகம் என்றால் என்ன என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்து காட்டினார். அன்பு இவ்வளவுதான் என்பதை சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி சீடர்களுக்கு தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் பானமாகவும் ஆன்ம உணவாகவும் கொடுத்தார். நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன், நீங்களும் இவ்வாறு செய்யுங்கள் என்று சீடர்களுக்கு சொன்னார். அதே வழியிலே சீடர்களும் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். முழுமையாக இறைவனை அனுபவித்தார்கள். அதே இறை அனுபவம் எங்களுக்குள்ளும் குடிகொள்ள வேண்டும். அதே இறை அனுபவத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். சபிப்போம், ஒவ்வொரு நாளும் சபிப்போம். ஆண்டவருடைய ஆளுகைக்காக, ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக, ஆண்டவருடைய வழிநடத்துதலுக்காக ஆன்மீக வாழ்க்கையிலே நாங்கள் ஈடுபடுவோம், இறைவனுடைய வழிகளை கண்டுகொள்வதற்காக. இன்றைய இந்த திருவிழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த புனிதர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாக எங்களை நாங்கள் இறைவனுக்காக கையளிப்போம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பணிவோடும் தாழ்மையோடும் இறை அன்போடும் இறை உறவோடும் செபம் நிறைந்த வாழ்க்கையோடும் ஆன்மீகம் நிறைந்த வாழ்க்கையோடும் ஒருவருக்கொருவர் எங்களை விட்டு கொடுத்து ஒருவரோடு ஒருவர் பரஸ்பர அன்போடு எங்களுடைய உறவை வளர்த்து இறைவனுடைய பாதையிலே இறைவனுடைய ஒன்றிப்பிலே நாங்கள் சென்று இறை அனுபவத்தை பெற்ற உள்ளங்களாக, இறை அனுபவத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயணிக்கின்ற உள்ளங்களாக இறைவனோடு சேர்ந்து நாங்கள் உருமாற்றம் பெறுவோம்.
அன்னை மரி மூலமாக இறைவனை அனுபவிக்கும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் புனிதர்களான புனித ஜாக்கோப்பு, புனித பிலிப்பு ஆகியோருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.